ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஆபாச வீடியோ ஃபோனுக்கு அனுப்பிய ஒரு பெண்ணை குவைத் போலீஸ் மடக்கி பிடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு என்ன செஞ்சாங்க, யாருக்கு அனுப்புனாங்கங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் டிரைவராக இருக்கிறவங்க உங்களுக்கு டிராஃபிக் ஃபைன் வந்திருக்குன்னு மெசேஜ் வந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருங்க, உங்கள்கிட்ட இருக்க பணம் ஃபுல்லாக போயிடும். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய தகவல்கள் இருக்குது. முதல் தகவல், குவைத் நகரத்தில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க திருச்சபையில் குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவர்களும் நேற்று மிகப்பெரிய அளவில் கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடி இருந்தாங்க. குவைத் மன்னருக்கும் குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வெளிநாட்டவர் மற்றும் குவைத்திகளுக்கும் இந்த பிரார்த்தனை வந்து செய்யப்பட்டதாக அந்த கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மதங்களும் இங்கே வந்து வழிபடுவதற்கு அனுமதி இருக்குது. குவைத்தில் கிறிஸ்தவர்களுக்காக கத்தோலிக்க திருச்சபையெல்லாம் வந்து இருக்குது. அதில் தான் இந்த கொண்டாட்டங்கள்லாம் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் போயிருந்தீங்களா இல்லையா அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் டிரைவர்களாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கை செய்தியை குவைத் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. தற்பொழுது ஃபைன் தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு நேரடியாக ஃபோனுக்கு வந்து அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி அனுப்பும் பொழுது உங்களுக்கு அந்த லிங்க் சரியான லிங்க் வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபைன் தொகையை வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறையா ஃபேக்கான முறையில் மெசேஜஸை வந்து இந்த மாதிரி ஃபைன் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி லிங்க்குகளை கிளிக் பண்ணுறது மூலமாக அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அனைத்து டேட்டாக்களையும் திருடக்கூடிய கும்பல் தற்பொழுது சமூக ஊடகங்களில் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குவைத்தில் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் ரீ ரிலேட்டடாக ஏதாவது ஃபைன் வந்திருக்கு அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்த்து அதற்குள்ளே போயிட்டு அந்த ஃபைன் தொகையை கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் அதாவது எம்என்சி கம்பெனிஸ்க்கு பதினைந்து சதவிகித வரி விதிப்பது சம்பந்தமாக முக்கியமான ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து வந்திருக்கு. ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இது அமலுக்கு வரும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நாடுகளில் கம்பெனிகளை ஓப்பன் பண்ணக்கூடியதாக எம்என்சி கம்பெனி அப்படின்ட்டு வந்து குறிப்பிடுறாங்க. அந்த மாதிரியான கம்பெனிகளுக்கு வரி ஏய்ப்பு, அதே போல் ஹவாலா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து அவர்களை தற்காத்து கொள்வதற்கு இந்த வரி அப்படிங்கிறது வந்து போடப்படுவதாக குவைத் கவர்மெண்ட் வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. வரக்கூடிய ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இது அமலுக்கு வருவதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு பெண்மணியை குவைத் போலீஸ் பிடிச்சிருக்காங்க. இந்த பெண்மணி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஸ்னாப்சாட்டை பயன்படுத்தி ஸ்னாப்சாட்டில் யாரெல்லாம் வந்து இவங்க ஃபாலோ கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு மெசேஜை வந்து போட்டு விடுறது, செக்ஸியான முறையில் ஒரு மெசேஜை போட்டு விடுறது. அவங்க ரிப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆபாச படங்கள், ஆபாச வீடியோக்களெல்லாம் அவங்களுக்கு அனுப்பி வச்சு இந்த மாதிரி என்கிட்ட ஆள் இருக்குது, உனக்கு வேணும்னா சொல்லு, இந்த இடத்திற்கு வா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், அஞ்சு தினார் பத்து தினார் கொடு, இந்த மாதிரி விபச்சாரத்திற்கு சமூக ஊடகத்தை பயன்படுத்தி ஆளை சேர்த்துருக்காங்க. தற்பொழுது இந்த பெண்மணியை குவைத் போலீஸ் வந்து கைது செய்திருக்காங்க. இந்த மெசேஜ் வந்து ஒரு குவைத்திக்குமே வந்து இந்த பெண்மணி அனுப்பியிருக்காங்க போல், அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். ஒழுக்கத்தை மீறி செயல்படக்கூடிய இந்த மாதிரியான பெண்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் மூன்று வருட சிறை தண்டனையும் மூவாயிரம் தினார் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. யாராக இருந்தாலும் இந்த மாதிரி தவறுகளில் ஈடுபடக்கூடியவங்க கவனமாக இருங்க, உங்களுடைய லைஃபையே தொலைக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து குவைத்தில் இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த பெண்மணிகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க.